அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் பெரும்பாலும் விளையக்கூடிய ஏலப்பயிர்களில் இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன? தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் ஒரு சில இடங்களில் ரொம்ப அதிகமாக பெஞ்சுங்க, ஒரு சில இடத்துல சரியாக பெய்யலை. ஆனாலும் நமக்கு சரம் ஓடுறது அப்படிங்கிறது ரொம்ப தடைப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். சரங்கள் பொதுவாக நல்ல தடிமனாக பச்சையாக சரியாக இருக்க வேண்டியது இன்றைக்கி மஞ்சளாகி ஏலக்காயும் வெம்புன மாதிரி ஆகி பூக்களோட எண்ணிக்கை குறைந்து பூக்கள் கீழே உதிர்ற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோங்க. பல்வேறு விதமான நம்மளுடைய விவசாயிகள் தொடர்பு கொண்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் ஒரு பொதுவான விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை கொடுக்குறேங்க. இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் என்ன ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா, மழை பெய்து முடிஞ்சாலே நம்ம பயிரில் சாம்பல் சத்து இருக்காது, தழைச்சத்து இருக்காது அப்படிங்கிறத தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க. மழை பெஞ்சு முடிகிறப்பே இந்த சத்துக்களை நம்ம கொடுக்கணும். முக்கியமாக ஒன்று, எருக்கு இலை கரைசல் இருந்தால் நம்ம தெளிக்கலாம். மெக்னீசியம் போரான் சத்துக்காக எருக்கு இலை இருந்தால் கரைசலாக்கி தெளிக்கலாம். 200 லிட்டர் தண்ணியில் 20 கிலோ அளவுள்ள இலை பூ தண்டு காயின்னு வெட்டி சின்னதாக வெட்டி உள்ளே போட்டு ஒரு 5 நாள் ஊற வச்சு அந்த ஊறின தண்ணியை வடிகட்டி டேங்கில் ஊற்றி தெளிக்கலாம். நல்லா இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா முக்கியமாக சோலுபார், SOLUBOR, சோலுபார்னு ஒரு பொருள் விற்கும் உரக்கடையில். 10 கிராம் வாங்குங்க. அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம், 10 லிட்டருக்கு 10 கிராம் எவ்வளோ தேவையோ வாங்கிக்கோங்க. அது கூட பஞ்சகாவியா கலந்துங்க, ஈயம் கரைசல் கலந்துங்க. 200 200 மில்லி. மீனமிலம்னா 100 மில்லி கலந்துக்கங்க. இது கூட 50 மில்லி கடல் பாசி உரம். இந்த கலவையை நீங்கள் பயிர்கள் மேலே தெளிங்க. பொதுவாக மழை முடிஞ்ச உடனே பயிருக்கு தேவை எல்லா சத்துக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் வேணும். அதான் போரான். அந்த போரான் சத்து இருந்தால் தான் ஒரு பயிருக்கு எந்த விதமான சத்துக்கள் கிடைச்சாலும் அதை மாற்றி குளுக்கோஸாக மாற்றுற தன்மை இருக்குங்க.
அதனால் போரான் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் பளிச்சுன்னு வெள்ளையாகும், இலைகள் பெருகும், அகலமாகும். அந்த மாதிரி ஒரு காரியம்லாம் நமக்கு நடக்கும். தயவுசெய்து தெளிச்சுக்கோங்க. அதே மாதிரி தரைவெளியில் 200 லிட்டரில் ஜீவாமிர்தம் தயார் பண்ணால் 1 litre Trichoderma viride, 1 litre Azospirillum, 1 litre phospho bacteria, 1 litre potash bacteria, இதெல்லாம் கலந்து செடிக்கு 1 லிட்டர் ஊற்றுங்க. 15வது நாள் 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் மீனமிலம் அல்லது 5 லிட்டர் மீனமிலம் கலந்துட்டு 2 லிட்டர் வேம், அது கூட 1 லிட்டர் கடல் பாசி உரம், இதை கலந்து ஊற்றுங்க. செடிக்கு செடி ஒவ்வொரு லிட்டர் ஊற்றி விடுங்க. தேமோர் கரைசல் உங்களுக்கு தயாரிக்க முடியும்னா முடிஞ்ச வரலும் 10 லிட்டருக்கு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் கலந்துக்கங்க. அது கூட 50 மில்லி கடல் பாசி உரம் கலந்துங்க, தெளிங்க. ஏலக்காய்ங்கிறது அதிக விலை கிடைச்ச காலம், இப்போ கிடச்சிட்டு இருக்கிற நேரம். ஆனால் நம்ம ஒரு சின்ன சின்ன இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் நம்ம ஏற்கனவே சும்மா இருக்கிற நேரங்களில் கேட்டு தெரிஞ்சுக்காததோட விளைவு பூக்கள் உதிர்ந்து சரமெல்லாம் கொட்டி போய் சரமெல்லாம் ரொம்ப மஞ்சளாகி பாதிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். தயவு செய்து ஒன்று அடுத்தடுத்த காலங்கள் என்ன நடக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்மளுடைய பொதுவான யூடியூப் சேனலில் நம்ம சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு மாதம் என்ன நடக்கும்ன்ட்டு, அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா கேளுங்க. இதை முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அந்தந்த காலத்தில் அதை கொடுத்து அப்படி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இனி வரக்கூடிய இந்த 2 மாதங்கள் கொஞ்சம் வெப்பமும் அதிகமாக இருக்குங்க. நம்ம அப்படி செஞ்சால் நமக்கு வேணுங்கிற பொருள்லாம் கொடுத்துக்கிட்டா தான் விளைச்சல் நல்லாயிருக்கும். நல்ல விலை போகிற நேரத்தில் நம்ம ஜெயிச்சாகணும். சரிங்களா? பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றிங்க.